பொது இடங்களில் இலவசமாக கிடைக்கும் வைஃபை சிக்னலை பயன்படுத்துபவர்களுக்கு மத்திய அரசு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை கொடுத்துள்ளது. இலவச வைஃபை மூலம் இமெயில் பார்ப்பது, பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சோசியல் மீடியா கணக்குகளில் லாகின் செய்வது எல்லாம் மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும் என எச்சரிக்கை கொடுத்திருக்கும் மத்திய அரசு, இதன் மூலம் உங்கள் வங்கி கணக்குகளின் தரவுகள் களவாடப்பட்டு பேங்க் பேலன்ஸ் கூட உங்களுக்கு தெரியாமலேயே திருடப்பட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாக அறிவுறுத்தியுள்ளது. இப்போதெல்லாம் வாடிக்கையாளர்களை கவருவதற்காக விமான நிலையம், கஃபே மற்றும் மால் உள்ளிட்ட பல இடங்களில் இலவச வைஃபை கனெக்ஷன் கொடுக்கப்படுகிறது. இதை ஒரு வரப்பிரசாதமாக நினைத்து பலரும் மகிழ்ச்சியாக அந்த வைஃபை கனெக்ஷனை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் ஆபத்துகள் யாருக்கும் தெரிவதில்லை. இலவச வைஃபையை பயன்படுத்தினால் கவனமாக இருங்கள். இலவச பொது வைஃபை வசதியாக தோன்றலாம். ஆனால் பல பொது வைஃபை நெட்வொர்க்குகள் பாதுகாப்பாக இல்லை. இதனால் ஹேக்கர்கள் மற்றும் மோசடி செய்பவர்களுக்கு நீங்கள் எளிதான இலக்காக மாற வாய்ப்புகளுண்டு. இதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டு, பொது வைஃபையை பயன்படுத்தி வங்கி அல்லது எந்தவொரு நிதி பரிவர்த்தனைகளையும் செய்யக்கூடாது என்று கூறியுள்ளது. இது உங்கள் தனிப்பட்ட விவரங்கள் மற்றும் வங்கியில் இருக்கும் சேமிப்பு பணம் ஆகிய இரண்டிற்கும் இது பெரிய அச்சுறுத்தலாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளது. பல பொது வைஃபை நெட்வொர்க்குகள் முற்றிலும் பாதுகாப்பானவை அல்ல என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இத்தகைய நெட்வொர்க்குகள் ஹேக்கர்களுக்கு எளிதான இலக்காகின்றன. சைபர் குற்றவாளிகள் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் மொபைல் சாதனத்தை அணுகி உங்கள் தனிப்பட்ட அல்லது வங்கி விவரங்களை திருடலாம். இது தரவு திருட்டு மற்றும் நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். டிஜிட்டல் பாதுகாப்பை வலுப்படுத்த இந்திய கணினி அவசரகால பதிலளிப்பு குழு சர்டின் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு இந்த விழிப்புணர்வு தகவலை வெளியிட்டுள்ளது. பொது வைஃபை மூலம் வங்கி, ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது எந்தவிதமான முக்கியமான செயல்பாடுகளையும் தவிர்க்க வேண்டும் என்று அந்த நிறுவனம் கூறியுள்ளது.